அதாவது ரெண்டும் போகணும். தேர்வு நோக்கில் கேள்விகளையும் உங்களுக்கு கொடுக்கிறது. இன்னொன்னு இந்த பாடப்பொருள்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. சில சமயங்கள்ல நீண்ட நாள் கழித்து படிப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல வாசிப்பா இருக்கும். ஏற்கனவே இதை படித்தவர்களுக்கு இது ஒரு திருப்புதலாக இருக்கும். தமிழ் இலக்கணம் அதுல எட்டுத்தொகை நூல்களை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் நம்ம. ஓகே, அந்த எட்டுத்தொகை நூல்களை மூன்று வகைகளாக பிரிக்கிறாங்க. ஒண்ணு அகம் சார்ந்தவை, புறம் சார்ந்தவை, இரண்டும் சார்ந்தது. இப்படி மூணா பிரிக்கிறது. என்ன இந்த அகம் சார்ந்த நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னா நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறு நூறு, கலித்தொகை. இதெல்லாம் அகம் சார்ந்த நூல்கள். புறம் சார்ந்த நூல்கள் வந்து புறநானூறும் பதிற்று பத்தும். இப்ப இன்னும் ஒன்னே ஒண்ணு இருக்கு, அதாவது இரண்டும் சார்ந்தது. அது என்ன? அது வந்து பரிபாடல். இரண்டும் சார்ந்தது சார்ந்த எட்டுத்தொகை நூல் வந்து பரிபாடல். இப்படி மூன்று வகையாக அதை வந்து பிரிக்கலாம். இந்த நற்றிணைங்கிறது வந்து நல் கூட்டல் திணை. இந்த எட்டுத்தொகை நூல்கள்ல முதல் நூல் அப்படின்னு அதை சொல்றோம். நல் அப்படிங்கிற அடைமொழி பெற்ற நூல் அப்படின்னு இதை நம்ம குறிப்பிடுறோம். அதாவது நல் கூட்டல் திணை. ஓகே, இந்த நற்றிணையில 400 அகவல்கள் இருக்கு. அந்த பாடல்கள் அளவு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா 9 முதல் 12 அடிகளை கொண்டதாக அது இருக்கு. இந்த நற்றிணை பாடல்களை 175 பேர் பாடியிருக்கிறார்கள். அதுல 56 பேருடைய பெயர்கள் நமக்கு தெரியல நமக்கு. அடுத்தது குறுந்தொகை. அந்த குறுந்தொகை அந்த பெயர்லயே உங்களுக்கு அதனுடைய அர்த்தம் தெரியும். குறைந்த அடி அளவால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு. அதனாலதான் அது பேரு குறுந்தொகை. அதாவது 4 அடிகள் முதல் 8 அடிகள் வரையில் அந்த பாடல்கள் எழுதப்பட்டிருக்கு. இதை வந்து நல்ல குறுந்தொகைன்னு கூட இதை சொல்றாங்க. ஓகே, மொத்தம் 400 ஆசிரியப்பாக்கள் அதுல எழுதப்பட்டிருக்கு. 205 புலவர்களால் எழுதப்பட்ட பாடல்கள். குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு பெருந்தேவனார். பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்னு நம்ம அவரை சொல்றோம். நம்ம இந்த குறுந்தொகை பாடல்களை தொகுத்தவர் பூரிக்கோ. இந்த குறுந்தொகை பாடல்கள்ல எழுதியவர்கள் பற்றி வரும்போது இயற்பெயர்கள் பல பேருக்கு தெரியல நமக்கு. சிறப்பு பெயர்களால் அவங்க அறியப்படுறாங்க. இப்ப அணிலோடு முண்டிலார், குப்பை கோழியார், விட்ட குதிரையார் இப்படின்னு அவங்களுடைய அந்த சிறப்பு பெயர்களோட நாம் அவங்கள தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அகநானூறு எட்டு தொகை நூல்கள்ல முக்கியமானதும் கூட சொல்லலாம் நம்ம. அது 13 அடி சிற்றெல்லைகளையும் 31 அடி பேரெல்லைகளையும் கொண்டது அகநானூறு அப்படின்னு சொல்றோம். 400 பாடல்கள் எழுதப்பட்டிருக்கு அகநானூறு. ஆசிரியப்பா யாப்புடையது அப்படின்னு இதுக்கு நம்ம அந்த இலக்கணப்படி நாம வந்து சொல்றோம். நம்ம இதற்கும் கடவுள் வாழ்த்தை பாடியிருக்கிறார் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இது கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால நெடுந்தொகை அப்படின்னு அகநானூறு பாடல்கள் நாம சொல்றோம். நம்ம இந்த அகநானூறு பாடல்களையும் மூன்றாக பிரிக்கிறாங்க. மொத்தம் 400 பாடல்கள். 1 முதல் 120 வரையிலான பாடல்களை களிற்று யானை நிறை அப்படின்னு சொல்றோம். 121ல இருந்து 300 வரையிலான பாடல்களை மணியிடை பவளம்னு சொல்றோம். 301ல இருந்து 400 வரை உள்ளத நித்தில கோவை அப்படின்னு பிரிக்கிறாங்க. களிற்று யானை நிறை, மணியிடை பவளம், நித்தில கோவை அப்படின்னு அகநானூறை மூன்று வகையா பிரிக்கும். இதுல இந்த அகநானூறு பாடல்களை பாடியவர்கள் 175 ஆசிரியர்கள் பேர் இருக்கு. 3 பாடல்கள் மட்டும் யாரு பாடினாங்கன்னு தெரியல. இந்த அகநானூறு பாடல்களை தொகுத்தவர் மதுரை முக்கூரிக்குடி கிழார். அதை தொகுப்பித்தவர் உக்கிரப்பெருவழுதி. ஓகே, இந்த அகநானூறு பாட்டுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அதனுடைய திணை வகைகள் பாட்டோட எண்களை கொண்டு நம்பரை வச்சு எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்களேன். ஒற்றைப்படை செய்யுட்கள் பாலைக்குரியவை. 2 மற்றும் 8 இந்த எண்கள்ல முடிகிறது குறிஞ்சி திணை. 4ல முடிகிறது முல்லை. 6இல் நிறைவு பெறுவது மருதம். 10 20 அப்படின்னு முடிகிறது நெய்தல். இவ்வளவு அழகா அத தொகுத்திருக்காங்க. அது தொகுப்பு தானே, அதானே ரொம்ப முக்கியம் அதுல. ஓகே, இந்த அகநானூறு எதையெல்லாம் சொல்லுது அப்படின்னு சொன்னா, அந்த காலத்து பண்டை கால தமிழருடைய அரசியல் மற்றும் சமூக வரலாற்றை அது நமக்கு சொல்லுது. மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்களுடைய அவர்களை பற்றிய பதிவுகள், பல்வேறு குறுநில மன்னர்களை பற்றியும் அகநானூறு நமக்கு சொல்லுது. பெரும் போர்கள், இப்ப வெண்ணில நடந்தது, ஆலங்கானத்து போர்கள், இதெல்லாம் பெரும் போர்கள், அவற்றை பற்றியெல்லாம் குறிப்புகள் அகநானூறுல இருக்கு. இன்னும் சுவாரஸ்யமான என்னன்னா, யவன கப்பல்கள் முசிறிக்கு வந்து பொன்னோடு வந்து மிளகோடு திரும்பி போச்சு அப்படிங்கிற குறிப்பெல்லாம் அதுல இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டாப்ல. ஓகே, லவ் பண்ணிட்டு பின்னாடி எனக்கு அந்த பொண்ணை தெரியாது அப்படின்னு ஏமாத்த ட்ரை பண்றாரு. உள்ளூர் மக்கள் அவை கூடி அந்த இளைஞனுக்கு தண்டனை கொடுக்கறதை பற்றி அகநானூறு சொல்லுது. ரொம்ப முக்கியமானது, குடவோலை முறையில கிராம சபை உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டதை அந்த பாடல் எண் 77 அது சொல்லுது. ஐங்குறு நூறு, இது ஐந்திணைகளை பற்றி பாடும் நூல். பேரிலேயே உங்களுக்கு அர்த்தம் புரியும். குறுகிய பாடல்கள், 3 முதல் 6 அடிகளை கொண்ட பாடல்களை கொண்ட நூல் ஐங்குறு நூறு. மொத்தம் ஆனா 500 குறும்பாடல்கள் இருக்கு. இப்ப 5 திணைகள், சோ திணைக்கு 100 அப்படின்னு வச்சிருக்காங்க. ஐங்குறு நூறுக்கும் கடவுள் வாழ்த்தை பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்கிறார். ஐங்குறு நூறு பாடல்களை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கண்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. அவர் தான் இதை தொகுப்பித்திருக்கார் அவரு. ஓகே, இந்த 5 திணைகளை பாடியவர் அப்படின்னா, குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் கபிலர், முல்லை திணை பாடல்களை பாடியவர் இளையனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூலனார், பாலை ஓதலாந்தையார். இவங்கதான் இந்த 100 100 பாடல்களை அவங்க பாடியிருக்காங்க. அடுத்தது கலித்தொகை. கலிப்பா வகையால் இந்த பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. 150 பாடல்கள் இருக்கு. இதுலயும் திணைகள் இருக்கு. இப்ப குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர், முல்லை சோழன் நல்லுருத்திரன், மருதம் மருதன் இளநாகனார், நெய்தல் நல்லந்துவனார், பாலை பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இவர்களெல்லாம் இந்த பாடல்களை பாடியவர்களாக இருக்காங்க கலித்தொகையில. ஓகே, இந்த கலித்தொகையில என்னன்னா பல்வேறு பாடல்கள்ல மதுரையையும் வைகைக்கும் அது புகழாரம் சுட்டும். இன்னும் பல பாடல்கள்ல பாண்டிய மன்னனை பற்றி நிறைய அது சொல்லுது. கலித்தொகையில உவமைகளாக ராமாயணம் மற்றும் மகாபாரத நிகழ்வுகள் எல்லாம் அதுல வருது, சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு கலித்தொகையில. ஓகே, இதை நாம் இதுவரைக்கும் பார்த்ததெல்லாம் அகம் சார்ந்தவை. எட்டுத்தொகை நூல்கள்ல அகம் சார்ந்தவை. ஏன்னா இன்னும் நமக்கு வந்து புறம் சார்ந்த நூல்கள் புறநானூறும் பதிற்றுப்பத்தும் இருக்கு, இரண்டும் சார்ந்த பரிபாடலும் இருக்கு. இதை வந்து நம்ம அடுத்த வீடியோல நம்ம வந்து பார்ப்போம். ஓகே.